தமிழ்நாட்டில் எல்லா மலைகளுக்கும் ஏறி இறங்குறது தாங்க நம்மளுடைய வேலையே. மலையில் வாழ்கிற மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போடுறோம் நாங்கள்?
ஒரு மாதத்துல உங்களுக்கு
அது ஏன் சொல்கிறேன், கொள்ள வேலையாக செஞ்சாங்க.
ம்
எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, இங்கே எல்லாம் கீழே போய் படிக்க வைக்கிறதுக்கு வழி இல்லை, ஒன்றும் வழி இல்லை.
அதான் அதான் அதான்
எல்லாம் பூரா அழிஞ்சிட்டாங்க.
அதான் அதான் அதான்.
எல்லாம் காடு குத்தகை ஓடிக்கிட்டு
ம் எத்தனை தலைக்கட்டாக இங்கே இருப்பீங்க நீங்கள்?
சரி பார்க்கலாம்.
எல்லாம்
ஆனால் ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குங்களா அந்த கிராமம் உருவாகி?
ராஜ்யம் இருக்கும். கொல்லிமலை தான் இங்கே இங்கே ஒரு ஏழு பேர் மட்டும் ராவுக்கு ராவாக பூந்து ஓடியாந்துட்டாங்க.
ம் ம் அருண் கொஞ்சம் தூரம் தூக்கிட்டாங்க அருண், என்ன ஷோல்ட்ரு பயங்கரமாக வலிக்குது,
ஆமாண்டா, நடக்கவே முடியல.
சார் இது பிடிங்கண்ணா.
அதான் தூக்கிட்டு
சரி ஓகே, நான் தலைவர்கிட்ட போயிட்டு பிளாக் பண்ணி போடுறேன்.
என்னால் முடியல, இதுவே பயங்கர வெயிட்டாக இருக்குது.
எங்க கரெக்டாக விசாரிங்க. எங்கே நம்ம நமக்கு
விசாரிச்சுக்கலாம் வாங்க.
நடந்து போயிடுவாண்ணா.
அன்னம் கொடுக்குற அண்ணாதுரை என்ன வீடு எங்கன்னு கேளுங்க.
சரி நான் போய் கேட்டு வரலன்னா நில்லுங்க.
அண்ணம்மா
இல்லை அந்த வீட்டில் தான் ஆள் இருக்காங்களாமாடா?
பிரதர், அங்கே ஒரு ப்ளூ கலர் ஷீட் இருக்குது பிரதர், இப்படியே
அண்ணே
ஆ
போகலாம் வாங்க.
அண்ணே, மற்ற வீட்டெல்லாம் காட்டுக்கு போயிட்டாங்க, பாதி பேர் இங்கே
ம்
ஆமாம், பக்கத்தில் பக்கத்தில் போய் கேட்டுக்கலாம், அப்படி பேச வேணாம்.
இல்லை.
சரி இவங்களாம் இங்கே வெள்ளாமை போட்டிருக்காங்க பாருங்க, இங்கேயும் மஞ்சள் போட்டிருக்காங்க பாருங்க, மஞ்சள்.
பிரதர் அவர் போயிட்டு இருக்கிற பிரதர் அப்படி சும்மா அப்படியே கேளுங்க.
பரவாயில்ல, அவர் எங்கே போயிருப்பார்? நானும் அவரும் ஒரே மாதிரி தான் டிஷர்ட் போட்டிருக்கோம். வாவ், இங்கே பாருங்க, இது என்ன கடுகுன்னு நினைக்கிறேன். க கொத்தமல்லியா? கொத்தமல்லிங்களா? பூத்துருச்சுங்க. ஓ, இது விதைக்காக விட்டுருக்கீங்களா? கொத்தமல்லி விதைக்காக விட்டுருக்கீங்க. சரி சரி சரி.
எங்கேருந்து வரீங்க?
ஐயா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க.
ம்
அப்படியே இப்படி மலையில் இருக்கிற கிராமங்களை போய் பார்த்துட்டு அப்படியே இந்த மா இந்த பெருமாள் கோயிலெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பெருமாளையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வருவாங்க.
போய் பார்த்து வந்துட்டீங்களா? ம்
இப்போது கோயம்புத்தூர் சைடோ தமிழ்நாட்டில் எல்லா மலைகளுக்கும் ஏறி இறங்குறது தாங்க நம்மளுடைய வேலையே.
ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி மலையில் வாழ்கிற மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, எந்த மாதிரி எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க.
அதான் ரோடு போடுறதுக்கு தான் ரோடு போடணும் போடணும்னு சொல்லிட்டு ஒன்று.
அதான் வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சிச்சாமே,
ஆமாங்க.
ஆ
வேலைப்பாடுகள் கீழே ஆரம்பிச்சிருச்சுங்களாமா.
ஆ ஆரம்பிச்சாச்சு.
ம் ரொம்ப வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போடுறோம் நாங்கள்?
அது ஏன் சொல்கிறேன், அதெல்லாம் சொல்லியிருக்க அதெல்லாம் நாங்கள்லாம் பட்டப்பாடு பண்ண மாட்டோம்.
ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். இப்போ அதனாலேயே எல்லாருமே இப்போ கீழே போயிட்டாங்க.
மெட்ராஸ் மெட்ராஸ் போய் அது போய் இது போய் ஒன்று வேலையால் மறுபடியும் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி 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 சரிங்க.
கொள்ள வேலையால் செஞ்சாங்க.
ம் ம்
அதுக்கு வீடு கட்டுறதுக்கு கடைக்கால எழுதிக்குது.
ம் ஆ கொத்தமல்லி விதைக்காக விட்டுருக்காங்க.
கொத்தமல்லிண்ணா.
ஆமாம், இந்த மல்லி போடுவோம்ல விதை, அதுதான் துவரைங்களா?
ம் இது துவரை. ஆ இதுதான் துவரை.
இது இதுதான் துவரைங்க. இது மேலே இருக்கிறது துவரை.
ஆ இல்லை, மேலே இருக்கிறது இதுதான் துவரை.
அதாங்க.
இது கொ கொத்த மல்லி,
அந்த வரப்பு கீழே இருக்கிறதுங்க மஞ்சளுங்க.
அது மஞ்சள். ம் அந்த பச்சையாக இருக்கிறது அது கொள்ளு.
அந்த பக்கம் இருக்கிறது அந்த கொடி மாதிரி இருக்கிறது கொள்ளுங்க.
எது எது
அதான் அந்த அந்த மூலையில் போட்டிருக்காங்களா அந்த காட்டில், அந்த பக்கம் பாருங்க.
எங்க
பச்சை அது கொள்ளு.
அதுங்களா?
ஆ
ம்
கொள்ளு.
இங்கே அதிகமாக பயிர் வகைகள் பயிர்
வாழை மரம்.
ஆமாம் ஆமாம்.
வகைகள் தான் விளையும்.
ஐயா எல்லாமே இங்கே விளைய வச்சுக்கிறீங்க?
ம்.
ஆ
தேவையானதால் நீங்களே விளைச்சிக்க விளைய வச்சுக்கிறீங்க?
நாங்கள் என்ன தான் கீழே கொஞ்சம் விற்கிறதில்ல.
கொஞ்சம் பின்னாடி.
எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா இங்கே எல்லாம் கீழே போய் படிக்க வைக்கிறது வழி இல்லை, ஒன்றும்
ம்.
அதான் அதான் அதான்
வழி இல்லை. எல்லாம் பூரா அழிஞ்சிட்டாங்க கீழே.
அதான் அதான் அதான்.
எல்லாம் காடு குத்தகைக்கு ஓட்டிக்கிட்டு அதான் எல்லாம் கீழே காடு குத்தகைக்கு ஓட்டமும் பிள்ளைங்கள படிக்க வைக்கவும்.
ம் ம்
இப்போ கூட எங்கள் என் பேரன் வேலைக்கு போய் மெட்ராஸ் வேலைக்கு வேலை கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு.
ம் ம்.
ம்.
சரி சரி சரி.
மெட்ராஸிலே இருக்கிறான்.
ம் ம். உங்கள் பசங்கள்லாம் இங்கே தாங்களா கீழே போயிட்டாங்களா?
அவன் மெட்ராஸில் இருக்காங்கல்ல, கவர்மெண்ட்.
எல்லாம் கீழே தான்.
ப பேரன் சொன்னாங்க.
இப்போ நான் ஒண்டி தான் இங்கே இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் மட்டும்?
ம்.
இந்த இங்கே
ஆ, ஆயாங்க
ஆயா ஆயா இருக்குது.
இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க. சரி சரி.
ஏதாவது விசேஷம்னா வருவாங்க, திருவிழா அந்த மாதிரி டைமில் வருவாங்க.
ஆ சரி சொன்னால் மாறி வந்து கீழே போட்டால்
ம்.
ம் ம்.
வருவாங்க.
நீங்களும் பாட்டியும் ரெண்டு பேருமே தான் விவசாயம் பார்த்துக்கிறீங்களா?
ஆ நான் அவன் ஓடி வாசி போயிட்டான் பேரன்.
ம்
அவன் பார்த்துக்கிற வேலை தான்.
ம்
பாரு கொத்தமல்லி கீரை புல் கோழி திங்காத பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் பார்த்துக்கோ.
ம்.
ஓ, இதை கோழி தின்றுங்களா?
ம்.
ஐயோ தலைமுறாலும் திரும்பும் பார்த்துக்கிட்டாங்க.
ஓ ஓ. சரி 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 சரி.
மயில் மயில் வந்து லட்சக்கணக்கான மயிலாக இருக்குது.
ம். இதுக்குள்ளேங்க.
மயிலுங்களா?
ஆ.
மலை மலையாள மக்கள் தான்.
மலைவாழ்
மலைவாழ் அது என்ன மண்ணடியார் அது மாதிரி என்ன?
மண்ணோடைய கிடையாது.
ஆ.
இது நான் கவுண்டர் வீடு தான்.
ஓ,
ம்.
ரோடு.
மலைவாழ் மலைவாழ் கவுண்டர், மலை கவுண்டர்,
ம்
மலை கவுண்டர் மலை கவுண்டர்.
மலை கவுண்டர்.
மலை கவுண்டர். ஆ.
பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்களா?
அது இனிமேல் தாங்க போகணுங்க. இப்போ தான் வந்தோம். பசி பயங்கரமாக இருந்துச்சு.
எல்லாம் வந்து நல்லா பயங்கரமாக தலை செம்மையாக தூக்கி
அதான் அதான்.
ம மணல் மரம் சிமெண்ட் மரம் தலை செம்மையாக தூக்கி கோயில்கிட்ட போய் பார்.
ம் ம். அதான் அதான் அதான்.
கீழே ஒரு கோயில் அம்ச கோயில் ஒன்று அது அட்டை போட்டுருக்குது.
ம்.
ம் ம் ம்.
அதுக்கு மேலே பெருமாள் கோயில்.
சரி சரி சரி. அது தலையிலேயே தூக்கிட்டு வந்து
அதான் தங்களுக்கு பிடிக்கிறதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் வசதி பண்ணியாச்சு.
அங்கேயா கோயிலுக்கிட்டேங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
கோயிலுக்கு பக்கத்தில்
ம்
ம்.
தங்களுக்கு பிடிக்கிறது, சோறாக்களுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாமே நல்லா வசதியாக பண்ணியாச்சு.
ஓ.
ம்.
நல்லா ரோடு வந்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சரி பார்த்துட்டு
எத்தனை தலைக்கட்டா இங்கே இருப்பீங்க நீங்கள்?
எல்லாம் நாலஞ்சு தலைக்கட்டாக இருக்கும்.
நாலஞ்சு தலைக்கட்டா இங்கே தான் இருக்கீங்க.
ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும். ம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே.
ஏ
ஆமாம்.
என்ன ரெண்டாயிரம் வருஷம் எப்படியா சொல்ல
அண்ணா ரெண்டாயிரம் வருஷமா இந்த கிராமம் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கண்ணா.
இருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு தலைக்கட்டு அந்த மாதிரி தானே தெரியும்.
ம். நாலஞ்சு தலைக்கட்டுன்னா அப்போ எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு ஒரு ஐநூறு அறநூறு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
என்ன
ஆனால் ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குங்களா அந்த கிராமம் உருவாகி?
ராஜ்யம் இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
ரெண்டாயிரம் வருஷம் இருக்கும்ண்ணா.
அது அந்த எப்போ இருந்து அது வந்து கொல்லிமலை தான் இங்கே இங்கே
ம்
கொல்லிமலை உற்பத்தி
இங்கே
ம்.
உருவாகும் போது
கொல்லிமலை தோண்டினப்பவே இங்கே தோண்டிருக்கு.
இருந்தவங்க சொல்லிக்கங்க.
அப்போ அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் அதுக்கெல்லாம் முன்னாடி.
கொல்லிமலையில் அங்கே எங்களுக்கு காடு வீடெல்லாம் இருந்தது.
சரி சரி சரி.
இந்த அங்கே ஒரு ஏழு பேர் மட்டும் ராவுக்கு ராவாக பூந்து ஓடியாந்துட்டாங்க.
ம் ம்.
அது என்ன தப்பு செஞ்சாங்களோ என்ன பண்ணாங்களோ சரி.
இங்கேயா?
ஆமாம்.
ஓ, அப்படி வந்து செட்டில் ஆனவங்க தான் இங்கே.
அங்கே வந்து இங்கே வந்து இந்த காடெல்லாம் ஒரு பண்டி வியாபார காடெல்லாம் போகிறோம். அங்கே போ அங்கே போ காடு எத்தனை வரைக்கும் காடு.
இது எப்படியும் கொல்லிமலையிலேருந்து ஒரு ஏழு பேர் தப்பிச்சு வந்து இங்கே வந்து
சரி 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 சரி.
இங்கே வந்து
ஆ க- உருவாக்குன
தப்பு
வாழ்வாதாரமாக தங்கிட்டாங்க.
கிராமம் தான் இது.
அவங்க என்ன தப்பு செஞ்சாங்களும் தெரியல.
உருவாக்குற கிராமம்.
அது அந்த காலத்தில்.
என்ன தப்பு செஞ்சாலும் தெரியல.
ஆமாம்,
ம் ம், ம்.
ஆ.
அவங்க காடு வீடெல்லாம் இருக்குது. ஆனால் பெருமாள் கோயில் நாத்துக்கு வந்து எங்களுக்கு உங்களுக்கு வீடு இருக்குது, காடு இருக்குது, நீங்கள் வந்து உங்கள் காடை வந்து ஓட்டிக்கம்பா அப்படின்னு கூட இப்போ ஒரு பெரியவர் சொன்னார்.
சரி சரி. ஆ ஆ. சரி சரி சரி.
எங்களுக்கு காடு வேணாம் அப்படின்றாரு எங்கள் ஐயா
ஓ ஓ ஓ சரி சரி சரிங்க.
அப்படின்ட்டாரு.
ம் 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 ம்.
வெள்ளாமரமெல்லாம் கூட இருக்குது அங்கே கொல்லிமலை.
சரி சரி சரி.
அது வந்து தோட்டிக்காடு
ம்.
தோண்டிக்காடு.
பக்கத்தில் தோட்டிக்காடு.
ஆ ஆ ஆ.
அது ஒரு அஞ்சாறு வீடு இருந்தால் ஒரு ஊர், ஒரு அஞ்சாறு வீடு இருந்தால் அப்படி ஒரு
சரி பார்த்தேன்.
ம்
ஊர் அப்படி
ம்.
ம்.
வச்சு அதை பேர் வச்சுருக்காங்க.
சரி சரி சரி.
சரிங்க சரிங்க.
ஆமாம், நவக்காடு, செம்மடு
சரி.
ம்.
இப்படிலாம் ஊர் அங்கே.
சரி சரி சரி.
இங்கே வந்து இது வந்து குறிஞ்சி ஊருன்னு பேர் வச்சுட்டான்.
குறிஞ்சூர். இது ஃபஸ்ட்டு
குறிஞ்சூர்.
ஆமாம்,
குறிஞ்சூர்.
கீழூர்னா குறிஞ்சூருங்களா?
குறிஞ்சூருன்னு பேர் வச்சுட்டான். மாதிரி குறிஞ்சி கட்டியிருக்காங்க கோயிலில்.
ம்.
ஓ சரி சரிங்க.
ஓ.
ஒரு கோபுரமாக ஒரு சிகப்பாக சதுரம்.
இன்னும் போகலைங்க, இன்னும் போகலைங்க.
இன்னும் அந்த பக்கம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிறதானே சொல்கிறீங்க?
ஆ ஆ ஆ
அது இன்னும் போகலைங்க.
நம்ம.
நாங்கள் ஊருக்குள்ளே பூந்து அப்படியே வந்துட்டோங்க. அந்த பக்கம் இன்னும் போகலைங்க, போகணும்.
ம். ஊர் ஊரெல்லாம் அம்சமாக நல்லா மாலை வீடு கீழே வீடு எல்லாம் அம்சமாக கட்டி வச்சு அந்த இந்த பெருமாளுக்கு வந்து குறிஞ்சின்னு பேர் வச்சு அதில் தான் வந்து கலசம் வச்சு பெருமாள் பெருமாள் சாமி வெளியே கொண்டு போகிறோன்னா அங்கே வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் சேர்வையோடு போவாங்க.
ஆ ஆமாம்மா, எல்லாம் பா நல்லா கட்டி வச்சுருக்காங்க. அதாங்க. ம் ம். சரி சரி சரி.
மாடு மாடு காளை மாடு ஏற்றிக்கிட்டு அப்போல்லாம் அந்த காலத்தில் கை கால்நடையாக போயிருக்காங்க.
ம் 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 ம். அதான் அதான் அதான்.
இப்போல்லாம் லாரி எடுத்து த லாரி கட்டி விட்டு லாரி ஏற்றி போயிடலாம்.
ம் ம் ம்
சங்கிலியில் எங்களுக்கு வந்து இந்த சாமிக்கு சுத்தமாக சங்கிலி தான். சங்கிலிக்காரங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உடந்தது.
ம்.
ம் ம் ம்.
ஏன் காரணம்னா அவங்க குலதெய்வமாக.
சரி சரி சரி.
அவங்க இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா க தூக்கிட்டு தொங்கு தான் இன்னும்.
ம் ம் ம்.
இங்கே கூட கொடுத்துட்டு போனாங்க ஒரு ஒரு லட்சம்.
ஓகே. சரி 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 சரி.
சரி
இன்றைக்கி வேலை தான் செஞ்சாங்க.
ம் ம்.
சரி.
சரிங்க, அப்படியே நாங்கள் பார்த்துட்டு வரோங்க.
ம் பார்த்து
சரிங்க.
போய்ட்டு வரேங்க.
அப்படியா?
ஆமாங்க, அவங்க க அவங்கக்கிட்ட கேட்டால் தான் கிடைக்குன்னாங்க. அதான் போயிட்டு அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேங்க. பசி தாங்க முடியல.
காலையிலையும் சாப்பிட்லைங்க.
அட நானும் பழைய சோத்தோட இப்போ தான் குடிச்சிட்டு கை கழுவுனேன்.
கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா முன்னாடியே வந்திருப்போம்ல நாங்கள்.
பரவாயில்லைங்க.
சொல்லியிருந்தேன் அவர் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சொல்லு.
பூசணிக்காய் பூசணிக்காய் வேவிச்சு வச்சுக்கணும், ஆளுக்கு ஒரு குத்தி சாப்பிட்றீங்களா? ம்.
பூசணிக்காங்களா?
வேண்டாம் வேண்டாம், பார்த்துட்டு வரேங்க. அதான் இந்த இல்லை நேரமாக.
அங்கெல்லாம் நீ பார்க்க வேண்டியதில்லை. நீ என்ன பண்ணுறேன்னா அங்கே பாரு, சுப்பிரமணிய சுப்பிரமணியம் எங்கள் அங்கே அனமுட்டாள் அங்கே கல் பொறுக்கி கடைக்கால் கல் போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்.
அங்கே போனால் சத்த அவன் தலைவராக வந்தான் முன்ன.
சரி சரி சரி. இப்போ ஊர் தலைவர் யாருங்க?
ஊர் தலைவர் இருக்கிறான், அவன்லாம் இங்கே இருக்க மாட்டான், அவன் கீழே இருக்கிறான்.
சரி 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 சரி.
அப்புறம் பசிக்கு கூட ஆக சொன்னால் ஆக்கிவாங்க. அரிசி கூட நம்மள்ட்ட இருக்குது, ஆகலை காலையிலையா.
சரி சரி. <laughs> அரிசி கூட இருக்குதான், ஆக்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றாங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க, இவ்வளோ ப பசி பட்டினியோடு வந்திருக்கீங்க.
நம்ம வேணா ஆக்கிடுவோமா? என்ன பண்ணுறது?
இதெல்லாம் இந்த ஒரு ஆதரிக்கணுங்கிறது அதுதான் எனக்கு ஒரு மனசு.
<laughs> சரி சரி சரி.
நீங்கள் கேட்டது சந்தோஷங்க.
ம்
இதை பார்க்குறேங்க. இதை அது இன்னொரு பக்கம் என்ன சொன்னால் சுப்பிரமணியன்னு சொன்னாருங்களா?
ம்.
ஆ, சுப்பிரமணி.
அவங்க வீட்டுக்கு போனால் கிடைக்குமா?
அவங்க வீட்டில் இந்த கோழி இதெல்லாம் இருக்குங்களா?
கோழி இந்த இந்த கிட்ட கோழி ம் வாங்கிக்கலாம்.
இவங்க கிட்ட தான் இருக்குங்களா?
சரி வாங்க முதல்ல. அவங்க வீடு எங்கே இருக்குங்க? சுப்பிரமணிய வீடு.
ஆ
அது சுப்பிரமணியங்கிற வீடு எங்கே இருக்கு?
சுப்
ஊருக்குள்ளே கிணத்துக்கு வடக்காலேயே
கிணத்துக்கு பக்கம்.
கிணத்துக்கு பக்கத்துலேயே.
அந்த சேந்து கிணறு இருக்குது.
அந்த முருகேசர் இருக்கார் இல்லைங்க, அவர் வீட்டுக்கு பக்கத்துலேங்களா?
எந்த மாதிரி இருக்குது?
அந்த லெட்டரெல்லாம் கீழே கொண்டு போய் கொடுப்பாரு இல்லைங்க, கடுதாசி எல்லாம், அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேங்களா?
ஆ அது கூட தான் அவன் பக்கத்துலேயே தான்.
சரி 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 சரி.
ஆனால் அங்கே ஆள் இல்லையே.
ஆமாம், யாரும் இல்லை.
ஆள் இருக்கும், ஆடு ஓட்ட போயிருக்கோம், கொண்டு போயிருக்கோம். ஆள் வரல, வரவே இல்லை.
சரிங்க, கேட்போம்.
சரிங்க, பார்த்துட்டு வரோம்.
வந்து பார்த்து
ஆ சரி, ஏதாவது கிடச்சதுன்னா பார்க்கலாங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து இங் இங்கேயே நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் விடுங்க.
பார்த்துக்கலாம் விடு. ஆ அப்படி கூட பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரிங்க
எல்லாம் யானமனமாக அங்கேயே இருக்குது, அதனாலும் தப்பு இல்லை.
சரிங்க சரிங்க.
அதாவது ஏன் காரணம்னா திருட்டுக்கு போனால் தான் வெக்கம்.
ம் ஆமாங்க, கண்டிப்பாக. ம்
வாயால் நம்ம வந்து கேட்டு சாப்பிட்றோம், எந்த விதமான வில்லங்கம் இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் ம்
எங்கே போனாலும் நல்லா தப்பிச்சுக்கலாம் நாம், அதுதான் முக்கியம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கோழி வேணால் தரேன், நான் இங்கெல்லாம் சாப்பிட்றது இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை.
கீழேருந்து கொண்டு வந்தேங்க, எல்லாம் சப்பாத்தி கொண்டு வந்தோம்,
கடைக்கு கொண்டு போகிறக்காக நீங்கள்
ஆ ஆ ஆ சரி, எங்கள் பையனை எடுத்துருக்கிறீங்களா?
எல்லாம் சாப்பிட்டோம் வந்த டயர்டில்.
ஆ
ஆ ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பலாமர சீசனில் எப்போங்கம்மா வரும்?
அது வைகாசியில் வரும். வைகாசி மாதம் வந்து அது பங்குனி வைகாசி.
வைகாசி. சரி சரி. ஏன் இன்னியுமே இந்த உருள் மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. உருள்.
ஆ உலக்கண்ணா.
ஆ இதுதான் உலக்க, இது உரல். இங்கே வந்தால் இங்கே தான் அப்படியே நியாயமெல்லாம் பேசிட்டு அப்படியே ஜாலியாக.
நான் வந்து இந்த வார்த்தை ஒன்று கேட்டனால அதுதான் எனக்கு எனக்கே குத்திக்கிட்டான், எனக்கே குத்திக்கிட்டு இருக்குது.
அதை அதை நினைக்காதீங்க. சரி சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க. சரிங்க, வரேன்.
ம்.
ரொம்ப ஃபுல்லாக கை எட்ட மாட்டேங்கண்ணா, வாண்ணா.
இருங்க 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 இருங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக கோழி.
தண்ணி
டேய், நீ இன்னும் இங்கே போகலையா? ஏன்டா என்னாச்சு சொல்லுங்க. ஏ அவரைக்காலாம் போட்டிருக்காங்க பாருங்க. இல்லை இல்லை, தோட்டத்துக்கு போயிருக்கான்னு சொன்னாங்கல்ல. ரொம்ப வேலை செஞ்சுட்டோம். என்ன அப்படின்னா நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா அவங்களும் இப்போ ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா டைமாக பண்ணி விட்டோம். இங்கே நைட்டு ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப டென்ட்டு ஸ்டே வந்து நீங்கள் நைட் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், எப்படி அதில் டென்ட்டு ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த பிளாக்ல பார்க்க போகிறோம்.
நான் வேற ஒரு கணக்கு பண்ணி வச்சிருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நம்ம இருட்டில் வந்து சமைச்சிட்ருக்கோம்.
சரியா?